அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த நவம்பர் மாதம் கிரகநிலைகள் உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய நிறைய மாற்றங்களையும் திருப்பு முனைகளையும் ஏற்படுத்த காத்துட்டு இருக்கு. என்னென்ன மாற்றங்கள் உங்க வாழ்க்கையில ஏற்படுத்த போதுங்கிறத பாக்குறதுக்கு முன்னாடி கிரகநிலைகளின் சஞ்சாரங்களை தெரிஞ்சுக்கோங்க. இந்த மாதத்துல கடகராசியில குரு பகவான் உச்சபலம் பெற்ற நிலையில சஞ்சாரம் செய்கிறார். சிம்மமனையில கேது பகவான் சஞ்சாரம் செய்கிறார். கன்னியாமனையில சுக்கிரன் நீச்ச நிலையில சஞ்சாரம் செய்கிறார். துலாம் ராசியில சூரியன் நீச்ச நிலையில சஞ்சாரம் செய்கிறார். விருச்சகத்துல செவ்வாயும் புதனும் இணைந்த நிலையில சஞ்சாரம் செய்யறாங்க. கும்பமனையில ராகு பகவானும் மீன ராசியில சனி பகவான் வக்ரகதியிலையும் சஞ்சாரம் செய்யறாங்க. கிரக பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் ஐந்து முக்கியமான பெயர்ச்சிகள் இந்த மாதத்துல நிகழ இருக்கு. நவம்பர் பதினொன்றாம் தேதி அன்னைக்கு குரு பகவான் வக்ரகதியில சஞ்சாரம் செய்ய ஆரம்பிக்கிறார். நவம்பர் பதினாறாம் தேதியிலிருந்து சுக்கிரன் நீச்ச நிலையிலிருந்து பெயர்ச்சியாகி, அதாவது கன்னியா ராசியிலிருந்து துலாம் ராசிக்கு பெயர்ச்சியாகி இங்க ஆட்சியாவார். அதே மாதிரி நவம்பர் பதினாறாம் தேதியிலிருந்து சூரியன் விருச்சக ராசியில சஞ்சாரம் செய்ய போறார். நவம்பர் ஒன்பதாம் தேதியிலிருந்து புதன் வக்கரமாக போறார். நவம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி வக்ர நிவர்த்தி ஆயிடுவார். நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி மாத பிற்பாதியில சனி பகவான் வக்ர நிவர்த்தியாரார். இந்த கிரகநிலைகளின் சஞ்சாரங்களும் மாற்றங்களும் உங்க வாழ்க்கையில ஏற்படுத்த போற தாக்கங்கள் என்னங்கிறத இப்போ பார்க்கலாம். வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலுக்கு புதிய வியூவரா இருந்தா அவசியம் சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்துல இருக்க ஆல் நோட்டிபிகேஷன் பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் கிருத்திகை இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், ரோஹிணி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், மிருகசிரிஷம் ஒன்று இரண்டாம் பாதத்தை உள்ளடக்கியது ரிஷபராசி. ரிஷபராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பதினோராம் இடத்து அதிபதி குரு பகவான் மூன்றாம் இடத்துல வக்ரகதியில உச்சபலம் பெற்ற நிலையில வக்ரமா இருக்கார். தைரிய குறைவு ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. பய உணர்வு ஏற்படுத்தலாம். எதிர்காலம், உடல் ஆரோக்கியம், நம்ம குடும்பம், பணம், பொருளாதாரம், கடன் இப்படி ஏதாவது ஒரு விஷயத்துல பய உணர்வை ஏற்படுத்தும். உச்ச கிரகம் வக்கரமாகும் போது அது நீச்சனை போல் வேலை செய்யும். தைரிய வீரிய ஸ்தானத்துல குரு உச்சமாகி வக்கரமா இருக்கிறதுனால தைரிய குறைபாடு, பதற்றம், படபடப்பு, மனக்குழப்பம், முடிவெடுக்க முடியாத தன்மை இந்த மாதிரியான விஷயங்களை ஏற்படுத்தும். இளைய சகோதரத்துவம் சார்ந்த விஷயங்கள்லையும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். இளைய சகோதர உறவுடைய உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியத்துல கூடுதல் அக்கறை எடுத்துக்கணும். அவங்க உறவு முறையிலையும் கூடுதல் அக்கறை எடுத்துக்கணும். ஏன்னா உங்களுக்கும் இளைய சகோதர உறவுகளுக்கும் இடையே சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் இந்த காலகட்டத்தில் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அடுத்து நான்காம் இடத்துல கேது, நான்காம் இடத்து அதிபதி சூரியனும் நீச்சம். இந்த அமைப்பு தாயோடைய உடல் ஆரோக்கியத்துல நிச்சயமா கூடுதல் அக்கறை எடுத்துக்கணும். தாயுடைய உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், தாயுடைய உறவு நிலை இதிலெல்லாம் ரொம்ப கவனமா இருக்கணும். எட்டாம் இடத்து அதிபதி குரு பகவான் மூன்றாம் இடத்துல வக்ரமாற அமைப்பெல்லாம் இருக்கு. அதே சமயத்துல நான்காம் இடத்துல கேது, சூரியனும் நீச்சம், இந்த காம்பினேஷன்லாம் வரதுனால உங்க உடல் ஆரோக்கியத்துல கூடுதலா அக்கறை எடுத்துக்கணும். உடல் ஆரோக்கிய ரீதியா ஒரு சில ஏற்றத்தாழ்வுகள், மருத்துவ செலவுகள் இதெல்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதனால உங்க உடல் ஆரோக்கியம், தாயுடைய உடல் ஆரோக்கியம் இதுலலாம் கொஞ்சம் கூடுதல் அக்கறை எடுத்துக்கணும். வண்டி வாகனம் இது சார்ந்த விஷயங்கள்ல அடிக்கடி பழுது பார்க்கிற மாதிரியான நிலை, செலவுகள் ஏற்படலாம். வண்டி வாகனம் சம்பந்தமான ரிப்பேர், பழுது பார்க்கிற நிலை ஏற்படும். ஒரு சிலருக்கு வண்டி வாகனத்தை மாத்தணும், வேற வண்டி வாகனம் வாங்கணுங்கிற எண்ண ஓட்டம் அடிக்கடி வந்து போகும். முதல் பதினாறு தேதி வரைக்கும் சுக்கிரன் பஞ்சமஸ்தானத்துல நீச்சமா இருப்பார். அதனால பூர்வீக சொத்து சார்ந்த வகையில ஒரு சில குழப்பங்கள் ஏற்படலாம். பிள்ளைகள் சார்ந்த வகையில ஒரு சில மன வருத்தங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. பிள்ளைகளுடைய உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், அவங்களுடைய உறவு நிலை இதிலெல்லாம் கவனமா இருக்கணும். பிள்ளைகளோட ஒரு சிலருக்கு கருத்து வேறுபாடுகள் அடிக்கடி ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. பிள்ளைகள் சார்ந்த கவலைகள் இந்த காலகட்டத்தில் ஒரு சிலருக்கு வந்து போகும். முதல் பதினாறு நாட்களுக்கு மட்டும். ஏன்னா ஐந்தாம் இடத்துல நீச்ச கிரகம், சனியுடைய பார்வையிலும் இந்த இடம் வரும். அதனால குழந்தைகளுடைய உடல் ஆரோக்கியத்துல கவனம் தேவை. குழந்தை பாக்கியத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் அந்த அளவுக்கு பாசிட்டிவா இல்லை. சுக்கிரன் ஆறாம் இடத்து அதிபதி ஐந்தாம் இடத்துல நீச்சமா இருக்கார். இன்னொன்னு லக்னாதிபதி சுக்கிரன் நீச்சம். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய உடல் ஆரோக்கியமே உங்களுக்கு பெருசா ஒத்துழைப்பு கொடுக்கல, உங்க ஹெல்த்தே சரியில்லை, இந்த மாதிரி நிலை தான் இருக்கும். அதனால குழந்தை பாக்கியத்துல சில தடை தாமதங்கள் உண்டாகும். ஏற்கனவே நீங்க பிரெக்னண்டா இருக்கீங்கன்னா உங்க உடல் ஆரோக்கியத்துல கூடுதல் அக்கறை எடுத்துக்கிறது நல்லது. ஆரோக்கியமான உணவுப் பொருட்கள் உட்கொள்ள வேண்டியது அவசியம். காதல் உறவை பொறுத்த வரைக்கும் காதலர்களுக்கிடையே ஒரு சில குழப்பங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலுமே அந்த குழப்பங்களோட அது திருமண உறவா கன்வெர்ட் ஆகும். ஏழாம் இடத்துல செவ்வாய் ஆட்சியா இருக்கார். ஒரு சில குழப்பங்களுக்கு பிறகு சுப செய்திகள்ங்கிறது காதல் உறவுகள் சார்ந்த வகையில கிடைக்கும். ஏற்கனவே காதல் உறவுல ஒரு சில ஏற்றத்தாழ்வுகளெல்லாம் இருக்கலாம், மன உளைச்சல் எல்லாம் இருக்கலாம். ஆனா இந்த மன உளைச்சலோட அது திருமண உறவா கன்வெர்ட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. நீங்க நிச்சயமா காதலிக்கிறவங்க திருமணத்துக்கான முயற்சிகள் மேற்கொள்ளலாம். சாதகமான பலன்கள் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். நீண்ட காலமா திருமணத்துக்கு வரன் பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு இது சாதகமான காலகட்டம். திருமண பாக்கியம், திருமணம் சார்ந்த விஷயங்கள்ல சுப செய்திகள் கிடைக்கும். அடுத்து திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கை துணையுடைய பரிபூர்ணமான ஒத்துழைப்பு இந்த மாதத்துல கிடைக்கும். ஒரு சில நேரங்கள்ல சில கருத்து வேறுபாடுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. வாழ்க்கை துணையுடைய உடல் ஆரோக்கியத்துல சற்று அக்கறை எடுத்துக்கிறது நல்லது. மற்றபடி வாழ்க்கை துணை சார்ந்த விஷயங்கள்ல சுப வளர்ச்சி உண்டு. வாழ்க்கை துணையுடைய பரிபூர்ண ஒத்துழைப்பு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். கடந்த காலகட்டங்களில் ஏற்பட்ட மன வருத்தங்கள் எல்லாம் இப்ப விலக ஆரம்பிக்கும். வாழ்க்கை துணையால ஆதாயம் இருக்கும். வாழ்க்கை துணை இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பக்கபலமா இருப்பாங்க. அதே மாதிரி நண்பர்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். நண்பர்களால ஆதாயம் இருக்கும். புதிய நண்பர்களுடைய பழக்க வழக்கம் இந்த காலகட்டத்தில் ஒரு சிலருக்கு கிடைக்கும். அடுத்து பத்தாம் இடத்துல ராகு. பத்தாம் இடத்துல பாவகிரகம் இருக்கிறது நல்லது. இருந்தாலும் குரு பார்வை இப்போ ராகுவுக்கு கிடைக்காது. அதனால தொழில் உத்தியோகம் இதுலலாம் கொஞ்சம் சுமாரான அமைப்பு, அழுத்தமான நிலை இருக்கும். தொழில் உத்தியோகத்துல ஒரு சிலருக்கு உடன்பாடு இல்லாம, விருப்பமே இல்லாம ஏதோ ஒரு கமிட்மெண்ட் இருக்கிறதுனால விருப்பமில்லாத வேலையை செய்யற மாதிரியான நிலை இருக்கும். ஒரு சிலருக்கு உத்தியோகத்தை மாற்றம் பண்ணா நல்லா இருக்கும், தொழிலை மாற்றம் பண்ணா நல்லா இருக்கும் அப்படின்னு நான் நினைக்க தோணும். ஒரு சிலருக்கு தொழில் உத்தியோகத்துல நிம்மதி இல்லாத நிலை இருக்கும். இருந்தாலுமே இந்த மாதத்தின் முற்பாதியை காட்டிலும் பிற்பாதி ஓரளவுக்கு நல்லாவே இருக்கும். அந்த வகையில தொழில் உத்தியோகத்துல பெரிய அளவுல ரிஸ்க் எடுக்க வேண்டாம், பெரிய அளவுல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டாம். அவசரப்பட்டு தொழில் உத்தியோகத்தை மாற்றம் பண்றதுக்காக எந்த முயற்சியும் எடுக்க வேண்டாம். இருக்கிறத அப்படியே நகர்த்தி கொண்டு போனாலே இந்த காலகட்டத்துல உங்களுக்கு சிறப்பு. அவசர முயற்சி, அவசர மாற்றம் எதுவும் இந்த மாதத்துல வேண்டாம். அடுத்து பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் சனி இப்போதைக்கு வக்ரகதியில இருக்கார். நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி வக்ர நிவர்த்தியாக போறார். அதனால இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு பொருளாதார நெருக்கடிங்கிறது மேலோட்டமா இருக்கும். பண தேவை, பண போராட்டம், பணம் சார்ந்த விஷயத்துல எண்ணம் சற்று கடுமையா இருக்கும். ஒரு சிலருக்கு பண தேவை அதிகரிக்கும். கடன் சுமை நிறைய பேருக்கு இருக்கலாம். கடன் சார்ந்த எண்ணங்கள் அதிகரிக்கும். கடனை எப்படியாவது முடிச்சிடணுங்கிற உத்வேகம் வரும். இந்த மாதத்துல கடன் சார்ந்த ப்ரெஷர் நிறைய பேருக்கு இருக்கும். ஆனா மாத பிற்பாதியில சனி வக்ர நிவர்த்தியார் அமைப்பு பொருளாதார ரீதியா அபிவிருத்தியை கொடுக்கும். இந்த மாதத்தை காட்டிலும் அடுத்த மாதம் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். அதனால இந்த மாதத்தை கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்தி பொறுமையோட கையாளணும். இந்த மாதத்துல நான் பெருசா இன்வெஸ்ட்மெண்ட் பண்றேன், அதை வாங்க போறேன், இதை வாங்க போறேன், எக்ஸ்பென்சிவா செலவு பண்ண போறேன் அப்படின்னு போய் பணத்தை விரயம் பண்ணி எங்கேயும் மாட்டிக்க வேண்டாம். ஏன்னா இந்த காலகட்டத்துல கடன் உதவி கூட அவ்வளவு ஈஸியா உங்களுக்கு கிடைக்காது. ஏன்னா சூரியன் நீச்சமா இருக்கார். கடன் உதவி கேட்டாலும் ஈஸியா உங்களுக்கு கிடைக்காது. அதனால இருக்கிறத கரெக்டா மேனேஜ் பண்ணி கொண்டு போங்க. இருபத்தி ஏழாம் தேதிக்கு மேல நீங்க பெரிய மாற்றம், ஏதாவது முக்கியமான மாற்றம் பண்றதா இருந்தா இருபத்தி ஏழாம் தேதிக்கு பிறகு பண்றது நல்லது. குறிப்பா பொருளாதாரம் சார்ந்த வகையில பெரிய அளவுல சப்போர்ட் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு கிடைக்காது. பண பிரச்சனை தான் நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்துல இருக்கும். ஒரு விஷயத்த பண்ணணும்னு நினைக்கிறீங்க, ஆனா அந்த விஷயத்துக்கு பொருளாதாரம் ஒரு பெரிய தடையா இருக்கும். கமிட்மெண்ட் உங்க கண்ணு முன்னாடி நிற்கும். ஒரு விஷயத்துல ரிஸ்க் எடுக்கவே தோன்றாது. பய உணர்வு தான் அதிகமா இருக்கும். அதனால இந்த மாதத்துல எதுவும் பெரிய மாற்றம் பண்ண வேண்டாம். அடுத்து மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் படிப்பு சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் ப்ரெஷரான நிலை இருக்கும். படிப்புல கவனம் செலுத்த முடியல, கவனச்சிதறல் இருக்கு, மென்டலி கொஞ்சம் ப்ரெஷர் இருக்கு. இந்த மாதிரியான விஷயங்களை மாணவ மாணவிகள் இந்த மாதத்துல சந்திக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஆனாலும் எல்லாத்தையும் சமாளிச்சு நகர்த்திடுவீங்க. இந்த மாதத்துல தேவையில்லாத யோசனைகளை குறைச்சி படிப்புல கவனம் செலுத்துறது உங்களுக்கு நல்லது.
ஓவராலாக இந்த நவம்பர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் கிரகங்களுடைய சஞ்சாரம் உங்களுக்கு ஆவரேஜாக தான் இருக்குது. பெருசாக பாசிட்டிவ்னு சொல்ல முடியலை. ஏற்கனவே இருக்கிற விஷயங்களை அப்படியே நகர்த்தலாம். ஆனால் திருமண முயற்சி, திருமண வாழ்க்கை, வாழ்க்கை துணை சம்மந்தப்பட்ட விஷயம், இது சார்ந்த விஷயங்கள்ல நிறைய பாசிட்டிவ் இருக்கும். மற்ற விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். முக்கியமான முடிவுகள், முக்கியமான மாற்றங்களை இந்த மாதத்துல முடிஞ்ச வரைக்கும் தவிர்த்துக்கிறது நல்லது. தொழில் உத்தியோகத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல அதீத அக்கறை எடுத்துக்கணும். அவசர மாற்றம், ஆடம்பர செலவு இதையெல்லாம் இந்த மாதத்துல குறைச்சிக்கணும். ஏன்னா சுக்கிரன் நீச்சமாற மாதம் இது. ஆடம்பரத்தை நோக்கி மைண்டு கண்டிப்பா போகும். அதனால அதுலலாம் கொஞ்சம் கவனமா இருந்து பொருளாதாரத்தை சரியா கையாள்வது நல்லது. நிதானமா இருந்தா இந்த மாதம் உங்களுக்கு நிச்சயமா சாதகமான மாதமா இருக்கும். இந்த மாதத்துல சனிக்கிழமை தினங்கள்ல விநாயக பெருமான் வழிபாடு செய்யறது, ஹனுமன் வழிபாடு செய்யறது, சனிக்கிழமை தினங்கள்ல சனி பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யறது, ஏழை எளிய குழந்தைகளுக்கும் வயதானவர்களுக்கும் உங்களால முடிஞ்ச தானம் கொடுக்கறது உங்களுக்கு முன்னேற்றகரமான பலன்களை கொடுக்கும். சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் கோச்சார பலன்கள். இது வெறும் இருபது சதவீதம் தான் ஒர்க் பண்ணும். மீதி எண்பது சதவீதம் உங்க சுய ஜாதகத்துல, ஜனன கால ஜாதகத்துல உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குது, தசாநாதனும் புத்திநாதனும் எங்க சஞ்சாரம் செய்யறாங்க, என்ன மாதிரியான சாரம் வாங்கியிருக்காங்க, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பொறுத்து எண்பது சதவீதம் உங்க வாழ்க்கையில எல்லாமே நடக்கும். அதனால வீடியோல சொல்லியிருக்கிறது அப்படியே என் வாழ்க்கையில நடக்கும்னு நினைச்சு எதுவும் பயப்பட வேண்டாம். ஜாதகம் பார்க்கறதா இருந்தா வீடியோல ஜாதகம் பார்க்கன்னு கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.